பான் பேபி கலெக்ஷன் சென்னையில் இருந்த பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு பாரம்பரிய பாவாடை சட்டை நம்ம சொந்தமாக தயார் பண்ணிகிட்ருக்கோம் பெண் குழந்தை பெற்ற நிறைய பேரண்ட்ஸுங்களுக்கு பட்டு பாவாடையில் பாவாடை சட்டை வாங்கி பிறந்த குழந்தைங்களுக்கு போட்டு அழகு பார்க்கணும்னு நிறைய பேர் ஆசை இருக்கும் ஆனால் பட்டில் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் பட்ஜெட் வந்துடும் அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணுமானு கஸ்டமர்ஸ் நினைக்கிறது நியாயமான ஒரு விஷயம் சேம் டைம் அது போட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுற நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க ஸோ அவங்களுக்காக நாங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இதை தயார் பண்ணியிருக்கோம் பிறந்ததுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு போடலாம் ஒட்டிக்கோ கட்டிக்கோ மாடல் ஜீரோ டு த்ரீ மந்த்ஸ் சைஸில் நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம் பட்டு மாதிரி கலரில் செமி சில்கில் ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஃபேப்ரிக்கில் இது தயார் பண்ணியிருக்கோம் நம்மக்கிட்ட அங்கேருந்து வாங்குற கஸ்டமர்ஸ் ரொம்ப திருப்தியாக இருக்கணும் சேம் டைம் அவங்க வாங்கி அவங்க குழந்தைக்கு போட்டாங்கன்னா ரொம்பவே மன நிறைவாக இருக்கணும் பட்டுப்பா வாங்கி போட்டால் அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்களோ அதை விட படி மேலே அவங்க ஃபீல் பண்ணணுன்ற கான்செப்ட்டில் தான் நாங்கள் இது தயார் பண்ணியிருக்கோம் நம்ம ட்ரெஸ்ஸோட அவுட்ஃபிட் உங்களுக்கு பிடிச்சதால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணி மறக்காம பெல் கணக்குள் பண்ண வச்சுக்கோங்க இல்லைப் பட்றோம் நோட்டிபிகேஷன் தேங்க்யூ ஆல்